அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது அதிக மகசூல் பெறக்கூடிய YAYATI மக்காச்சோளம் ஹைப்ரிட் விதையை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. சொல்லும் போதே செம்ம இதாக இருக்குங்க. ஏன்னா அதிக மகசூல், ஏன்னா விவசாயிகள் ஒவ்வொன்றும் எதிர்பார்ப்பது என்ன பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் அதிக லாபம் தான். அந்த சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த YAYATI மக்காச்சோள விதையில இருக்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா YAYATI மக்காச்சோளம் நடவு பண்ணாலே அதிக மகசூல் தான். இந்த YAYATI மக்காச்சோள ரகத்துன்னு பார்த்தீங்கன்னா தனியாக சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. அதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
Navbharat நிறுவனத்தின் புதிய படைப்பு YAYATI மக்காச்சோள ஹைபிரிட் விதைகள். YAYATI மக்காச்சோள பயிரின் தட்டையானது மிகவும் தடிமனானது. இதனால் பயிர்கள் எந்த சூழ்நிலையிலும் சாயாது. மற்ற ரகத்தை காட்டிலும் இந்த YAYATI மக்காச்சோள கதிர்களில் உள்ளே உள்ள வெள்ளை நிற சக்கையானது மிகவும் சிறியது. இதனால் கதிர்களின் மணிகள் அதிகமாக இருக்கும். அனைத்து கதிர்களிலும் நுனிகள் வரை நிரம்பிய மணிகள். ஒவ்வொரு மணிகளிலும் அதிக எடையுடையது. YAYATI மக்காச்சோளம் மூலம் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 10 மூட்டை அதிக மகசூலும் மற்றும் லாபமும் கிடைக்கும்.
எந்த வெரைட்டி நடவு பண்ணியிருக்கீங்க?
YAYATI பண்ணியிருக்குது.
YAYATI விதை நடவு பண்ணி எவ்வளோ பரப்பளவு பண்ணியிருக்கீங்க?
இது ஒரு அரை ஏக்கர் பண்ணியிருக்குது.
அரை ஏக்கரா? ஓகேண்ணா. இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு வெரைட்டி ஏதாவது நடவு பண்ணிருக்கீங்களா?
இல்லை, நிறையா வெரைட்டி பண்ணோம்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
ஆனால் இது வந்து நல்லாயிருக்கு. வளரவும் இல்லை.
ம்
வளர்ந்ததுன்னா காற்றுக்கு சாயுது, ஒடியுது.
ம் ஓகே ஓகே.
இது வந்து வளரல. ஆனால் தண்டு நல்லா ஊக்கமாக வருது.
ம்
மணியும் வந்து நல்லா நெருக்கமாக பிடிச்சிருக்குது.
ஓகே
ஈல்டும் நல்லாவே இருக்குது. அந்த உள்ளே இருக்கிற வெள்ளை பூட்டை இருக்குது பார்த்தீங்களா தண்டு, அது வந்து மெலிசாக இருக்குது.
ஓகேண்ணா. ம் ம் ஆ
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்குது. மொத்தமாக இருக்கையில் வெயிட் பூரா அதுக்கு போயிடுது.
ஓகே ஓகே
இதில் வந்து மெலிசாக இருக்கிறதுனால இது மணியில் வந்து வெயிட் இருக்குது, ஈல்டு பரவாயில்ல.
ஓகே ஓகேண்ணா. இதான் இப்போ ஃபஸ்ட் நடவு பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கு, ரெண்டாவதும் பண்ணியிருக்குது, மறுபடியும் பண்ணியிருக்குது.
ஓகே ஓகேண்ணா. ரெண்டாவது திரும்ப நடவு பண்ணியிருக்கீங்க. ஓகேண்ணா. இந்த இப்போ உங்கள் நடவு பண்ணி கேட்டு பக்கத்து விவசாயிகள்லாம் இது என்ன வெரைட்டி கேட்குறாங்களா எல்லாம் வந்து?
ஓகே, நிறைய கேட்குறாங்க. நிறைய பேருக்கு ரெக்கமெண்டும் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
நிறைய பேர்த்துக்கு பண்ணியிருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ மகசூல் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இதை இது பார்த்தா தான் தெரியும். இதை இது பண்ணி இது பார்த்தா தான் தெரியும்.
ஓகே ஓகேண்ணா.
இதை அடித்து இது பண்ணால் தான் அதான் தெரியும்.
ம் ஓகே ஓகேண்ணா. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரகம் கொஞ்சம் நல்லா இருக்கா?
இந்த ரகம் பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உர செலவு மருந்து செலவு எல்லாம் மிச்ச ரேட்டுக்கும் இந்த இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
இல்லை, இது நல்லாவே இருக்குது.
ஓகே ஓகே.
கம்மியாக தான் இதாகுது.
ம் ஓகேண்ணா.
மருந்து எத்தனை அடிச்சு?
மருந்து எத்தனை மருந்து அடிச்சிருப்பீங்க?
மருந்து இதுக்கு ஒரே ஒரு மருந்து அடித்தேன்.
ஓகே ஓகே.
ஒன்று தான் அடித்தேன். ஒரு மருந்து மட்டும்தான் அதுக்கு.
ஒரு மருந்து மட்டும் அடிச்சிருக்கீங்க. உரம் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்க?
உரம் வந்து இதுவும் ஆர்கானியம் யூரியா ரெண்டு மட்டும் ஒரே ஒரு டைம் கொடுத்தோம்.
ம் யூரியா.
அதோட சரி, மாட்டி எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகேண்ணா. அதான் செலவு மிச்ச இதுக்கும் இந்த இதுக்கும் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு?
இல்லை, இது நல்லாவே தெரியுது.
ஓகே ஓகேண்ணா. திரும்ப அந்த ரகம் நடவு பண்ணுவீங்களா நீங்கள்?
இல்லை, மடி பண்ணுது, அதே தான் பண்ணுது. இனிமேல் ரெகுலராக அதான் பண்ணலான்ட்டு.
அதே தான் பண்ணுவீங்க. ஓகே ஓகேண்ணா. உங்களுக்கு விதை ரேட்டு இப்போ எவ்வளோண்ணா வருது இந்த ரகம்?
இது தெரியல, பில்லை பார்த்தா தான் தெரியும். அது என்னென்னு பார்த்தா தான் தெரியும்.
ஓகே ஓகே.
இல்லை, இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தது.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தது, சாம்பிளுக்காக கொடுத்தாங்க.
ம்
அதனால் இது தெரியாது, ரேட் என்னன்னு தெரியாது. இனிமேல் வாங்குறது தான் தெரியும் என்னான்ட்டு.
ஓகே ஓகேண்ணா.
1500 வரும் அப்படிங்கிறாரு. அவர் தான் சொல்கிறாரு. எவ்வளோ நானும் கேட்டாதான்
சரிண்ணா, நீங்கள் என்ன ரகம்ண்ணா நடவு பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து கார்கில் பண்ணுவேங்க.
கால்குலேட் பண்ணியிருக்கீங்க. சரி, அந்த ரகத்துக்கு இந்த ரகத்துக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா?
ஆமாம், தெரியுதுங்க.
ஓகே. எது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுது?
இதுதான் நல்லா இருக்குன்னு தெரியுது.
இது நல்லா இருக்குன்னு தோணுது.
இதுதான் நல்லா.
திரும்ப நீங்கள் இந்த நடவு நடவு பண்ணீங்களா?
ஆமாம், அடுத்து இதுதான் நல்லா பண்ணுறோம்.
பண்ணி பார்க்குறேன் தரோம்.
ஓகே ஓகே.
அடுத்த தரம்
இது மக்காச்சோளம் வேறு யார் நடவு பண்ணியிருக்கீங்க?
இதான் அண்ணன் பண்ணியிருக்காரு.
அண்ணா அவர் பெரிய,
அவர் பக்கத்து காட்டுக்காரர் தான் பண்ணியிருக்காரு.
நான் காவேரி
அவர் ஒரு 10 ஏக்கரா.
உங்களுக்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எந்த ரகம் நல்லா இருக்கு?
பண்ணியிருக்கிறேன் நான்.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கு இது கொஞ்சம் மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு.
எல்லா ரகத்தையும் கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே ஓகேண்ணா.
இந்த தரம் பண்ணுறோம்.
ம் ஓகே ஓகேண்ணா. இந்த வெரைட்டி பேர் என்னண்ணா?
யாத்தி.
யாத்தி Navbharat கம்பெனி
யாத்தி ரகம். யாத்தி ரகம்.
யாத்தி ரகம். ஓகே.
நவபாரத்தா?
Navbharat company Yathi. ஓகேண்ணா.
சரி சரி,
சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
Okay okay okay. ரொம்ப.
இந்த ரகம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்குதுப்பா.
இந்த ஏரியாவில் வேறு ஏதாவது ரகம் நட்டுருக்காங்களா?
நிறைய நட்டுருக்குறாங்க. ஆனால் இது இன்னும் ஆரம்பிக்கலாரு.
இன்னும் இது யாரும் ஆரம்பிக்கல. மிச்ச ரகத்தை விட இந்த ரகம் எப்படி இருக்கு?
இது பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர்த்துக்கு எங்கள் பையன் எல்லாத்துக்கும் அட்ரஸ் கொடுத்துருக்குறான்.
ஓகே ஓகேம்மா. சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. இவ்வளோ அழகாக பராமரிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
சரி ஐயா.
ஓகேம்மா. மற்ற ரகங்களை காட்டிலும் இந்த யாத்தி மக்காச்சோள ரகம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அதிக லாபத்தை கொடுக்குமுங்க. விளைச்சல் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வருது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மற்ற ரகங்களை காட்டிலும் விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அதிக லாபம் வரும். இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி நடவு பண்ண வேண்டியதான் மிச்சம். இந்த யாத்தி மக்காச்சோள விதையை நீங்கள் கடைக்கு போய் கேட்டு வாங்கி நடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அதிக மகசூல் வரும். இது எல்லா பருவத்திலும் நடலாமுங்க. பருவத்திற்கு அதாவது அனைத்து பருவத்துக்கும் ஏற்ற ரகம் தான் இந்த யாத்தி மக்காச்சோள ரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த யாத்தி மக்காச்சோள ரகம் வந்து எல்லா ஏரியாவிலும் கிடைக்குமுங்க. கிடைக்காத ஏரியாங்கிறது தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது, எல்லா ஏரியாவிலுமே கிடைக்கும். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் டிஸ்பிளேலே கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி அடுத்து நீங்கள் நட்டதுக்கப்புறம் மகசூல் எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்கள் வயலையும் வந்து பார்த்து இதே மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்காக நாங்கள் உங்கள் போடுறோம். மேலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா.